நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி. வாசல் பூவோடு பேசும் நம் பிள்ளை கொள்ளும் இன்பங்கள் நீதானடி. கண்ணம் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் நானும். கண்மூடிடும் அவ்வேளையும் உன் கண்ணில் இன்பங்கள் காண்பேன்.
சாரிடி பட்டுக்குட்டி, எனக்கும் ரொம்ப ஆசையாக தான் இருக்குது உனக்கு இப்போவே விஷ் பண்ணணுன்னு. ஆனால் உனக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு, உன் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ பிளான் வச்சுருக்கேன். அதனால தான் உனக்கு இப்போ என்னால் ஃபஸ்ட்டு விஷ் பண்ண முடியல. கண்டிப்பாக எனக்கு தெரியும் நீ எதிர்பார்த்துட்டே இருப்ப, நான் கால் பண்ணுவேனா மெசேஜ் பண்ணுவேனா அப்படின்னு. எனக்கு புரியுதுடி செல்லம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நாளைக்கு நீ எல்லாத்தையும் நீ ஏங்குனதுக்கு டபுளாக நான் உனக்கு விஷ் பண்ணிடுறேன், ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு நீ இப்போ என்ன திட்டிட்டு இருப்ப, என்னடி யார் யாரோட விஷ் பண்ணுறாங்க, நீ விஷ் பண்ண மாட்டேன்ற, ஒரு ஃபோன் பண்ண மாட்டேன்ற, ஒரு மெசேஜ் பண்ண மாட்டேற அப்படின்னு. ஆனால் கொஞ்சமாக கண்டுபிடிக்கிறியான்னு பார்ப்போம். எப்படியும் நான் இவ்வளோ லவ் பண்ணியிருக்கேன், உன்னோட பர்த்டே தெரியாமலாம் இருக்க மாட்டேன். ஆனால் ஏன் இவன் சொல்லாமல் இருக்கா, விஷ் பண்ணாமல் இருக்கான்னு நீ ஏதாவது கெஸ் பண்ணுறியான்னு பார்ப்போம். சரி நான் தான் பண்ணல, இவன் ஏன் ஃபோன் பண்ணாமல் இருக்கான், ஒரு வேளை கோவமாக இருக்கான் போல நான் விஷ் பண்ணலன்னு. நாளைக்கு நான் உனக்கு கொடுக்க போகிற சர்ப்ரைஸ் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அது உனக்கு ரொம்ப மெமரபுளாக இருக்கும். நம்ம லைஃப்பில் அது ஒரு மெமரிஸாக இருக்கும். நாளைக்கு நிறைய மெமரிஸ் க்ரியேட் பண்ண போகிறோம், நீ வெயிட் பண்ணி செல்லம்.
அடி பாவி, எனக்கு பர்த்டே விஷ் பண்ணாம இங்க உட்காந்து வேடிக்கையா பார்த்துட்டு இருக்க. இவ என்ன எனக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சு உட்காந்து வேடிக்கை பார்க்கறாளா, இல்ல தெரியாம உட்காந்து வேடிக்கை பார்க்கறாளா? என்னதான் இருக்கட்டும் அகில், நீ வாயை திறந்து உனக்கு பர்த்டேன்னு சொல்லக்கூடாது. அவளுக்கு தெரிஞ்சிருந்தா என்ன நம்மளுக்கு விஷ் பண்ணிருப்பாளே, இந்நேரம் நம்மளுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணிருப்பாளே. ஆனா அவளுக்கு தெரியல தான் போல. நீ எதுவும் உளறிடாத அகில், நார்மலா பேசுற மாதிரி பேசு.
யாரு?
கொஞ்சம் திரும்பி பாரு.
அகில் நீயா?
நானே தான் கொஞ்சம் ஷாக்கா குறை.
இவன் என்ன எங்க வந்து நிக்கிறான்? அச்சோ,
என்னடி எப்பவுமே என்னை பார்த்தோன்னு ஒரு மாதிரி ஹாப்பியா எக்ஸைட் ஆவ, இன்னைக்கு உருன்னு உட்காந்துருக்கா?
இல்லடா எப்பவும் நீ வருவேன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஆனா இன்னைக்கு நான் உன்னை எதிர்பார்க்கவே இல்லையே, கரெக்டா வந்திருக்கா.
ஏன் நீ எதிர்பார்த்ததான் வரணுமா என்ன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி சரி வா வா வந்து உட்காரு.
இந்த வரண்டி வெண்ண மகளே.
என்னடா இந்த டைம்ல வந்திருக்க? ஒரு ஃபோன் மெசேஜ் எதுவுமே பண்ணாம வந்திருக்க?
இல்லை, இந்த மேடம் ஈவினிங் உங்களை ட்ராப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபோன் மெசேஜ் எதுவுமே பண்ணல. அதனால தான் எப்படி இருக்காங்க, என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்றதுக்காக பார்க்க வந்தேன்.
இல்லடா, எக்ஸாம் முடிஞ்சதுல அதனால கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளில போயிருந்தோமா, அதனால தான் ஃபோன் பண்ண முடியல. இப்பதான் வந்தோம்.
ஓ அப்படி, சரி ஓகே. வந்துட்டு சும்மா தானே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல.
இல்லடா, இப்பதான் சாப்பிட்டு வந்தோம். சரி கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்கலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்போ கூட எனக்கு கால் பண்ணணும்னு உனக்கு தோணல அப்படிதானே?
ஏய் இல்லடா அகில், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரி நீ கொஞ்சம் டயர்டா இருப்போம், நாளைக்கு பேசிக்கலாம், நாளைக்கெல்லாம் லீவ் தானே, உனக்கும் லீவ் தான், அதனால தான்.
ஏன் நம்மளுக்கு லீவ்னா நம்ம ஃபோன் பேசவே மாட்டோமா என்ன?
அப்படி இல்லடா, கொஞ்சம் டயர்டா இருந்ததுடா.
மேடம் அப்படி என்ன வெட்டி முடிச்சிட்டீங்க டயர்ட் ஆகிற அளவுக்கு?
டேய் என்னடா வெட்டி முடிச்சேன்னு கேட்குற? எக்ஸாம்ஸ்க்காக நாங்கள் டே நைட் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ அதுவே ரொம்ப டயர்டாக இருக்கும்ல, எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குது தெரியுமா? அதனால தான் இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணேன்.
ஐயடா, அப்போ உனக்கு வேற எதுவும் தோணலையா? வேற எதுவும் ஞாபகம் இல்லையா?
ஆத்தி வாய கலர்றானே. வேற என்னடா, வேற ஒன்றும் இல்லை. ஆ அப்புறம் சொன்னேன்ல, மண்டே நாங்கள் பிக்னிக் போகிறோம்.
அதான் சொன்னியே, அதெல்லாம் மண்டே பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு டே இருக்கே, மறந்துட்டியா?
ஆ அதுக்கு முன்னாடி என்ன டே, சண்டே தான் இருக்கு.
நீ இப்படி பேசிட்டே இரு, நம்மளுக்குள்ள சண்டை தான் வரப்போகுது.
ஏன்டா?
என்ன ஏன்டா போண்டான்னுக்கிட்டு? சரி, உண்மையாவே உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா?
டேய் நான் என்னடா மெமரி லாஸ் பேஷண்டாடா? ஞாபகம் இல்லையா ஞாபகம் இல்லையான்னு கேட்குற? என்னன்னு சொன்னாவாது அது ஞாபகம் இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும்.
வேணாண்டி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உனக்கா ஞாபகம் வந்தா சொல்லு.
என்னடா ஆச்சு உனக்கு? மண்டண்டில் அடிபட்டுருச்சா? நல்லா தானே இருக்க?
ஆமாடி, லவ் பண்ற எல்லாருமே மண்டையில அடிபடலைனாலும் இப்படி கலண்ட மாதிரி தான் சுத்திட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது,
ஐயடா, என்ன ரொம்ப சலிப்பா பேசுறியே என்ன?
வேற என்ன பண்றது? இவளுக்கு உண்மையிலேயே ஞாபகம் இல்லையா, இல்ல ஞாபகம் வச்சுட்டு நடிக்கிறாளா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. அப்படி ஞாபகம் இருந்தா கண்டிப்பா எனக்கு விஷ் பண்ணிருப்பா, இல்லை ஏதாவது சர்ப்ரைஸாவது பிளான் பண்ணிருப்பா. எதுவுமே இல்லைன்னா உண்மையிலேயே அவளுக்கு ஞாபகம் இல்லை தான் போல. முதல்ல இருடி, பர்த்டே முடியட்டும், அப்புறம் இருக்கும் உனக்கு.
ஹலோ சார், என்ன?
ம் ஒன்றும் இல்லை.
சரி சார், டைம் ஆகுது, நீங்க கிளம்புறீங்களா?
வந்தா எங்களுக்கு போக தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க.
ஆ ஐயடா,
இருட்டி உனக்கு இருக்கு.
என்ன இருக்கு? ஏதாவது வாங்கி வச்சிருக்கியா?
ம் ஆப்பு ரெடி ஆயிட்டு இருக்கு, நாளைக்கு வரும்.
ஆப்பா எதுக்குடா? ஒருவேளை நான் பிக்னிக் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஊருக்கு போய்வேன்னு இந்த மாதிரி சோகமா இருக்கியோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏ அகில், பொய் சொல்லாத, எனக்கு நல்லாவே தெரியும். பட் நான் ஊருக்கு போய் தானே ஆகணும் அகில், வேற வழி இல்லைல்ல. தீபாவளி வேற வருது, அப்பா அம்மா கூட செலிப்ரேட் பண்ணணும், அவங்க மட்டும் தனியாக இருப்பாங்கல்ல.
ம் அதெல்லாம் எதுவுமே இல்லை, நீ சந்தோஷமா போய் செலிப்ரேட் பண்ண, நான் எதுவுமே சொல்லல.
என்னையடா உன் ஃபேஸே சரியில்லையே, ஏதாவது ப்ராப்ளமா?
ம் இல்லை, எந்த ப்ராப்ளம் இல்லை.
சரி ஓகே, சாப்பிட்டியா?
ம் ம் அதான் இப்போ ரொம்ப முக்கியம். சாப்பிட்டேன்.
சாரிடா செல்லம், எனக்கு உன்னோட வலி நல்லாவே புரியுது. தான் லவ் பண்ணுற பொண்ணு முத முதல்ல விஷ் பண்ணணும்னு தான் எல்லா பையனும் ஆசைப்படுவாங்க. சேம் பொண்ணும் அதுதான் ஆசைப்படுவாங்க. நான் உனக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணலன்னு உனக்கு கோபம் வருத்தம் எல்லாமே உன் ஃபேஸில் நல்லாவே தெரியுது. அதனால தான் பன்னெண்டு மணி அதுக்கு முன்னாடி என்னை பார்க்க வந்திருக்க. பட் என்னால் இப்போ விஷ் பண்ண முடியாது தங்கம். அதுக்கு சேர்த்து வச்சு நாளைக்கு உனக்கு பெரிய ட்ரீட்டாக வச்சிடறேன், ஓகேவா? I love you பட்டு தங்கம்.
காம்ப தேடும் குழந்தையா உன்னை தேடும் உசிறு பசியில.
ஹலோ மேடம், என்ன நீங்க என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டைம் ஆகுது, நீ கிளம்புன்னு சொல்கிறது தான் பார்த்தேன்.
ம், போறேன் போறேன்.
சரிடா போடா.
உண்மையிலே அவ்வளோதானா? நான் கிளம்பவா?
வேற என்னடா? ஓ லவ் you சொல்ல மறந்துட்டேனா? லவ் you so much பட்டு.
லவ் யூவை நீ ஏன் வச்சுக்கோ, நான் வரேன்.
டேய் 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 அகில் நில்லு.
போடி, உனக்கு நாளைக்கு இருக்கு.
செம்ம காண்டில் இருக்கான் போல இருக்கு. ஆனால் இந்த காண்டம் கோவம் வருத்தம் எல்லாமே நாளைக்கு போயிடும். சாரி, பர்த்டே அதுவும் உன்னை இப்போ அப்படி அப்செட் பண்ணதுக்கு சாரிடா.
நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ, சமைந்தால் குமரி.
டேய் என்னடா, எதுக்குடா இங்க என்ன கூட்டு வந்திருக்கீங்க? இது யாரோட கெஸ்ட் ஹவுஸ்டா? அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்களோட தான். நமக்கு தெரிஞ்சவங்களா? சரி, எதுக்குடா இப்ப கூட்டு வந்திருக்கீங்க? உள்ள போனதுக்கு அப்புறம் நீனே தெரிஞ்சுப்பப்பா. என்னடா என் பர்த்டேக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா என்ன? ஆ, ரொம்ப ஆசைதான் வா. உனக்கு தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணவே பிடிக்காது, அப்புறம் எங்கிட்ட நாங்கள் செலிப்ரேஷன் பண்றது? அதோட உன் பர்த்டேவே முடிய போகுது, இன்னுமே என்ன பாஸ் நாங்கள் பண்ண போறோம்? அதானே, இதுக்கு மேலே பண்றதுக்கு என்னடா இருக்கு? அப்படியே பண்றதா தான் நேற்று நைட்டே பண்ணியிருப்போம், இல்லை மார்னிங் பண்ணியிருப்போம். இப்போ ஈவினிங் டைம்ல நாங்கள் என்னடா பண்ண போறோம்? அதுவும் கரெக்டு தான். அப்புறம் எதுக்குடா இங்கே கூட்டு வந்திருக்கீங்க? அண்ணா, உன் பேரை சொல்லி நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு பார்ட்டி பண்ண போறோம். பார்ட்டி பண்ண போறீங்களா? எல்லாருமா? யாருடா? வேற யாரு, என் ஃப்ரெண்ட்ஸும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் உன் ஃப்ரெண்ட்ஸும் எல்லாரும். என் ஃப்ரெண்ட்ஸுமா? என்ன எங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு உன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடலன்னா தப்பாயிடும்ல. அதனால எல்லாருமே உனக்கு சர்ப்ரைஸா அங்கே வந்து வெயிட் பண்றாங்க. வா, ஒரு பார்ட்டி பண்ணிட்டு வந்துடலாம். என்னடா பண்றீங்க? அதெல்லாம் உள்ள போனதுக்கப்புறம் உனக்கே தெரியும்டா, வாடா. அட பாவீங்களா, இது வீடு யாரோடதுடா? அதான் நமக்கு தெரிஞ்சவங்களோடதுன்னு சொல்லிட்டேன் இல்ல, அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, வா உள்ள. ஏண்டா அப்படி ஏதாவது பார்ட்டி பண்ணணும்னா நம்மளுக்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கேடா, அங்க அங்கேயே பண்ணிருக்கலாமே. அங்க அம்மாக்கு தெரியாம எப்படி பண்ண முடியும்? சிசிடிவி கேமராலாம் இருக்கு, அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க, அதனாலதான். ஏண்டா பாய்ஸ் தானே பார்ட்டி தானே பண்ண போறோம், அதுக்கு அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்களேடா, அதுக்கு ஏன் பயப்படுறீங்க? என்னடா மாமா திருவி திருவி கேள்வி கேட்கறாரு. டேய் அகில், என்னடா? டேய் அங்க சிசிடிவி கேமரா இருக்கு, நம்ம என்ன பண்றோம்னு அத்தை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க அங்க இருந்துட்டு. அதனாலதான் ஒரு ஃப்ரீயா இருக்க முடியாதுல்ல, அதான் இங்க பிளான் பண்ணிருக்கோம். என்னவோ சொல்றீங்கடா. சரி, நான் ரொம்ப வள வள பேசாதவா, உள்ள போலாம். ஆமாடா மாமா, வா உள்ள போவோம். சரி போவோம் வாங்க.
டேய் என்னடா பண்றீங்க? இதுக்குடா கண்ணெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க? அண்ணா நாங்க பார்ட்டி பண்ண போறோம்னு சொன்னல, அதனாலதான் ஒரு சின்ன சர்ப்ரைஸ். பார்ட்டி பண்றதுல என்ன நாயே சர்ப்ரைஸ்? அதுல தாண்டா அண்ணா ஒரு சின்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. டேய் அநியாயம் பண்றீங்கடா, ரொம்ப டைட்டா வேற கட்டி வச்சிருக்கீங்கடா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்ன கொஞ்ச நேரத்துல நான் கழட்டி விட்டுருவேன். டேய் அச்சு என்னடா பண்ற? நீ வேற இன்னைக்கு ஃபுல்லா அப்செட்டா இருந்தில்ல மித்ரா விஷ் பண்ணலன்னு சொல்லிட்டு, அதனால தானே உனக்கு ஒரு சின்ன சின்னதா ஒரு பார்ட்டி பண்ணலான்னு கூட்டு வந்திருக்கோம். டேய் நீங்க என்னதான் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணாலும் பார்ட்டி பண்ணாலும் அவ விஷ் பண்ணலன்றது எனக்கு ஒரு வலிதான். அது வேணாண்டா விட்றா. விடுண்ணா, இந்த பார்ட்டியை பார்த்தோன்னே அது எல்லாமே மறந்துடும். என்னங்கடா இதுக்கு பொண்ணு ஏதோ அரேஞ்ச் பண்ணிருக்கீங்களா? ம் ஏன் மித்ரா கிட்ட சொல்லுமா என்ன? ஏய் போடா, அவளை பத்தி பேசாத. சரி சரி கோவப்படாத. இப்போ கட்ட வத்துடலாமா? ம் கலெக்டடா அச்சு, கண்ணு எரியுது. ஓகேண்ணா. ஓகேவா?
Okay okay.
பா கண்ணு வலிக்குது. அண்ணா கண்ணை மூடி இருக்க, ஓபன் பண்ணு கண்ணை. நீயா?
ம் நானே தான்.
டேய் என் பர்த்டே அவகிட்ட சொன்னீங்களா? சத்தியமா இல்ல. இதுக்கப்புறம் அவ எல்லாத்தையுமே சொல்லுவா. நான் வரேன் பாய்.
என்ன கண்ட நானும் உனக்குள்ள உறவாக நீயும் சேர உசுருல வீச சூற காத்து.
என்னடி என் பர்த்டேன்னு யாராவது சொன்னாங்களா?
ஏண்டா உனக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு யாராவது சொல்லி தான் தெரியணுமா என்ன?
நேற்று நைட்லாம் விஷ் பண்ணுவேன்னு பார்த்தேன், பண்ணாம இப்போ ஏதோ ஏதோ பண்ணிருக்கேன்னா யாரோ சொல்லித்தானே.
போடா பைத்தியம்.
என்னடி?
நீ பக்கத்துல வா சொல்றேன்.
வேணாம், நான் இங்கே நிக்கிறேன் சொல்லு.
வாடான்ற.
ம் வந்துட்டேன் சொல்லு.
நான் சொல்றதுக்கு முன்னாடி அதோ அங்க பாரு.
எங்க?
அங்கடா, அங்க பாரு, அங்க பாரு.
என்னடா கோவமா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இதெல்லாம் ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும், அப்புறம் மாறிடுவாங்க. ஆமா கரெக்டா சொன்னேன்.
உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
ஏ மித்ரா,
ஆமா இதெல்லாம் உனக்கு நான் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் உனக்கு நேற்று விஷ் பண்ண முடியல. விஷ் பண்ண முடியலன்னு இல்லை, நான் தான் விஷ் பண்ணல. உனக்கு அந்த மாதிரி ஒரு டென்ஷனை கொடுத்துட்டு இப்படி ஒரு சர்ப்ரைஸை கொடுத்தா உன் முகத்துல எவ்வளோ சந்தோஷம் இருக்கும்னு பார்க்கறதுக்காக தான் அப்படி பண்ணேன். Are you happy now?
ஏ பொண்டாட்டி, நீ வெறும் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லியிருந்தாவே நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா நீ எனக்காக மெனக்கிட்டு இவ்வளோ பண்ணியிருக்க அப்படின்றப்போ நான் எப்படி சந்தோஷம் இல்லாம இருப்பேன்? I'm really very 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 happy. என்னோட பர்த்டேல பெஸ்ட் பர்த்டே இதுதான்.
இந்த உண்மையான சந்தோஷத்தை உன் முகத்துல பார்க்கறதுக்காக தான் நான் உன்னை நேற்று கொஞ்சம் டென்ஷன் பண்ணிட்டேன். I'm sorry.
பைத்தியம், எனக்காக இவ்வளோ அழகா கஷ்டப்பட்டு இவ்வளோ பண்ணியிருக்க, எனக்கு எல்லாமே மறந்துடுச்சுடி.
உனக்காக மட்டும்தான் எல்லாமே. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்கு. என்னோட பர்த்டே தான் நான் ஸ்பாயில் பண்ணிட்டேன். ஆனால் உன்னோட பர்த்டேவை சூப்பராக செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக தான் இவ்வளோ பிளானும். உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏதோ
ஏதோ என் அழகு பொண்டாட்டிய சாரியில் எவ்வளோ அழகா இருக்க தெரியுமாடி. வச்ச கண்ணை எடுக்காம பார்த்துட்டே இருக்கலாம் போல. ஆனா பார்க்கறதுக்கு இந்த கண்ணு பத்தாதுடி. இந்த ரெண்டு கண்ணும் பத்தவே பத்தாது. I love you பொண்டாட்டி.
I love you Doda புருஷா.
ஒரு கோடி ராத்திரிகள் மடித்தூங்க சம்மதமா? பல கோடி பௌர்ணமிகள் பார்த்திடுவேன் சம்மதமா?
என்னோட அண்ணா சர்ப்ரைஸை பார்த்து மிரண்டு போயிட்டார்ல? ம் ஆமாடி. ஏய் ஜோடி வேற லெவல்.
ஆமா, பர்ஃபெக்ட் ஜோடி.
டூ கியூட். பொண்ணு சுத்தி போட்டுருந்தேன் ரெண்டு பேருக்கும். ஏன் எனக்கும் அண்ணனுக்கும் சுத்தி போட மாட்டியா என்ன? முதல்ல பெரிய அண்ணிக்கும் பெரிய அண்ணனுக்கும் சுத்தி போட்டுடலாம், அப்புறம் சின்ன அண்ணனுக்கும் சின்ன அண்ணிக்கும் சுத்தி போட்டுடலாம். ஓகேவா?
ஆ டபுள் ஓகேடா எனக்கு.
கூச்சமா இல்லை அவங்க ரெண்டு பேருக்கும். அதெல்லாம் இருந்தா நான் ஏன்டி உன் கூட சேர போறேன்? ஓ அங்க என்ன நடக்குன்னு பாரு. சரி ஓகே, பார்த்ததெல்லாம் போதும், கொஞ்சம் கண்ணை மூடு.
ஏண்டி?
என்ன சர்ப்ரைஸ் முடியலன்னு சொன்னல, கண்ணை மூடு.
ஏய் எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
அதையே இப்பதான் பாக்குறியா?
ஆமாடி.
ஆமா, நாங்க இங்க தான் இருக்கோம்.
Thank you செல்லங்களா.
சரி ஓகே, கண்ணை மூடு.
சரிடி.
கொஞ்சம் கையை எடுங்க boss.
<laughs> Okay.
Please open your eyes.
Hey,
Wish you many more happy returns of the day my பட்டு.
thank you, thank you so much D.
உன்னோட சந்தோஷம், துக்கம், சோகம், கஷ்டம், நஷ்டம் எல்லாத்துலேயுமே உன் கூட எப்போதுமே இந்த மித்ரா இருப்பா. உன்னோட சப்போர்ட்டிவா எப்பவுமே இந்த மித்ரா இருப்பாடா. உனக்கு ஒரு கஷ்டம்னா இந்த மித்ராவை தாண்டி தான் வரணும். உன்னை எப்பவுமே என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்து பார்த்து பாதுகாப்பாக வச்சுப்பேன். ஓகேவா?
இதெல்லாம் நீ சொல்லணும்னு அவசியமே இல்லடி. எனக்கே தெரியும் நீ என்னை எப்படி பார்த்துக்கிறியோ அதை விட டபுளாக நான் உன்னை பார்த்துப்பேன். நீ முதல்ல ஏந்திரு.
இல்லை, நான் ரிங் போட்டு வரேன், கையை காட்டு.
சரிடி போட்டு விடலாம், முதல்ல எழுந்துரு, கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. என் பர்த்டேக்கு இப்படி தானே நீ முட்டி போட்டு நின்ன, அதே மாதிரி உனக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு ஆசை, அதான். ஓகேவா?
உங்க ப்ரப்போசலை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்க எழுந்து எனக்கு முதல்ல போடுங்க. எழுந்துமா.
ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே, இந்த நதி வந்து கடல் சேருதே. வெண்ணிலவை வெட்டி மோதிரங்கள் செய்வேனே, அது உனை சேர ஒளி வீசுதே.
Thank you so much D பொண்டாட்டி. இந்த மாதிரி ஒரு லவ் கிடைக்க உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சிருக்கணும். I love you D.
I love you so much டா. எப்பவுமே என் கூடயே இருப்பல்ல.
என்னோட கடைசி மூச்சு வர உன் கூட தாண்டி இருப்பேன்.
தெரியும். கையை காட்டு, நான் ரிங் போட்டு வர்றேன்.
ம் ஓகே.
நீ நீ அந்த ஜூலியட்டின் சாயல், உன் தேகம் எந்தன் கூடல், இனி தேவையில்லை உடல். தீ தீ நான் தித்திக்கின்ற தீ.
ஏய், இதுக்கப்புறம் இங்கே நிற்கிறது அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவங்க கேக் கட் பண்ணட்டும், ஜாலியாக பேசட்டும், அதுக்கப்புறமா நம்ம கிஃப்ட்லாம் கொடுத்துடலாம்.
ம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். அவள் ஏதோ இன்னொரு பிளான்லாம் பண்ணியிருக்கா. ஸோ அவங்க முடிச்சுட்டு எப்படியும் ரூமுக்கு தானே வருவாங்க, வரட்டும், அங்கே வச்சு கிஃப்ட் பண்ணிடலாம்.
ஆமாம், அவங்க ப்ரைவசிக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது. கரெக்டாக சொன்னீங்க. அப்போ போயிடலாமா?
போகிறது தான் நல்லது.
ரைட், கிளம்புங்க. ஆனால் இவங்களை விட்டுட்டு வரவே மனசு இல்லை. எவ்வளோ அழகா இருக்கு ஜோடி.
விடுடி, எப்படியும் அந்த ஜோடி நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகுது.
ம், அதுவும் சரிதான். டேய் வா, இவங்களை கழட்டி விட்டு நம்ம தனியாக போகலாம்.
என்னடி?
எது? ஐயோ, கேட்டது போல இருக்கே. போங்க, எங்கன்னா போய் தொலைங்க. ஏய், அவங்களும் சொல்லிட்டாங்க, வாடா போவோம்.
சரி வா வா.
ரிங் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ரிங்கை விட உன்னை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு உன் பர்த்டேக்கு விஷ் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஒவ்வொரு பர்த்டேக்கும் உன்கிட்ட விஷ் பண்ண முடியாதனால கடவுள்கிட்ட போய் ப்ரே பண்ணிட்டு, உனக்காக ப்ரே பண்ணிட்டு நீ நல்லா இருக்கணும்ன்ட்டு, அதுக்கப்புறம் சீக்கிரமே நானும் அவனும் சேரணும், அவனுக்கு நான் பர்த்டே விஷ் பண்ணணும் அப்படி இப்படின்னு வேண்டிட்டு வருவேன். அந்த நாள் சீக்கிரமே வரணும் அப்படின்னு. அந்த நாள் வந்துருச்சுல்ல, இனிமே நீ என்னை விட்டு போக மாட்டேல அகில்?
இங்க பாருடி, உனக்கு நான் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட அதிகமா நீ எனக்கு முக்கியம். நீ என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றியோ அதை விட அதிகமா ஒரு படி மே ஒரு படி மேலேயே நான் உன்னை காதலிக்கணும்னு நான் வைராக்கியத்தோட இருக்கேன். உன்னை பத்திரமா பத்திரமா பார்த்துப்பேன்டி. நீ என்னோட பொக்கிஷம், நீ என்னோட உயிர், எனக்கு எல்லாமே நீ தாண்டி. என்னோட ஃபேமிலிக்கு அப்புறம் நீ ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, உனக்கு அப்புறம் தான் என்னோட ஃபேமிலி. நீ தாண்டி எனக்கு ஃபர்ஸ்ட்டு.
அங்க பூவே உன் கண்ணாலத்தான் நின்னே நானே, நீ தானே நான் வாழும் தனி உலகே, பழகி உயிரோட உயிரானேன் பிரியாதே இனிமே போ.
எனக்காக எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச உனக்கு நான் என்ன ரிட்டன் கிஃப்ட் கொடுக்க போறேனே தெரிலடி.
வேற எதுவும் வேணாண்டா. உன்னோட இந்த அரவணைப்பு, நீ கொடுக்குற முத்தம், நீ சிரிக்கிற சிரிப்பு, நீ பார்க்குற பார்வை, இதுவே போதும். வேற எதுவுமே எனக்கு தேவையில்லடா.
நீ முதல்ல பார்க்கும்போது என்னோட உலகமா இருந்த, அதுக்கப்புறம் என்னோட உயிரான, இப்போ என்னோட காதலியா இருக்க, அதுக்கப்புறம் என்னோட மனைவியாவ, அதுக்கப்புறம் என்னோட குழந்தைக்கு அம்மாவாவ, மொத்தமா சொல்லப்போனா ஒட்டு மொத்த சந்தோஷமும் நீ தாண்டி என் வாழ்க்கையில. இதை தாண்டி வேற என்னடி சந்தோஷம் வேணும்?
உனக்காக பாட்டுலாம் யோசிச்சு வச்சிருந்தேன்டா.
ஆடடி, நான் கேட்கறதுக்கு இருக்கேன்ல, பாடு.
உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன், உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன், ஏனென்றால் உன் பிறந்த நாள், ஏனென்றால் உன் பிறந்த நாள். நீ வந்தாய் வாழ்விலே பூ பூத்த என் வேரிலே நாளையே நீ போகலாம், என் ஞாபகம் நீயாகலாம். தேர் சென்ற பின்னாலே வீதி என்னாகுமோ? யாரிவன் யாரிவன் ஓர் மாயவன் மெய்யானவன் அன்பில். யாரிவன் யாரிவன் நான் நேசிக்கும் கண்ணீரிவன் நெஞ்சில். ஈனம் புரியா ஒரு விதவோ என் பேரில் பூத்த பூவிது, என் நெஞ்சில் வாசம் வீசுது, ஆனால் எங்கும் கனா.
இப்போ என்னோட டர்ன்.
ம்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீயும் சொல்லம்மா.
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன். உயிரே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானது.
என்னை படைத்த அந்த தெய்வம், என்னை சுமந்த அன்னை தெய்வம், இவை இரண்டும் உந்தன் கண்ணில் பார்க்கிறேன்.
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்,
உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்.
சொன்னதெல்லாம் இனி கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும், நான் கூட சொல்கிறேன்.
ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன். உயிரே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே.
ஏண்டி, எனக்கு ஸ்கை ப்ளூ கலர் பிடிக்கும்ன்றனால எல்லாமே ஸ்கை ப்ளூவா?
பின்ன நம்மளுக்கு என்ன பிடிக்குமோ அதை தானே பண்ணணும்.
தேங்க்யூடி பட்டு.
கேக் கட் பண்ணலாமா?
ம், பண்ணலாம்.
கேக் கட் பண்ண சார் நீங்க தான் முன்னாடி வரணும்.
இல்லை, சேர்ந்தே கட் பண்ணலாம்.
ஓ அப்படி.
ம்.
விரலுக்கும் இதழுக்கும் பிறந்திடும் இசையென இருவரும் இருப்போம். இடம் பொருள் மறப்போம். நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன்.
டேய் அர்ஜுன், இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ம் அதனால தான்டி இந்த மாதிரி வியூவில் இருக்கணும்னு தான் நிறைய பேர் பீச் ஹவுஸே கட்டுறது.
உங்களோட பீச்சஸ் எங்க இருக்கு?
எங்களோடது இன்னும் உள்ளே போகணும்.
ஓ, ஏண்டா
சொல்லுடி.
என்ன கல்யாணம் பண்ணிப்பல்ல?
ம் உன்னை பண்ணிக்க மாட்டேன்.
ஏண்டா?
உன்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஆ பண்ணுவ பண்ணுவ, என்னை விட்டுட்டு உன்னால எங்கேயே போக முடியாது சார்.
தெரியுதுலடி, அப்புறம் என்ன? என்னோட முதல் காதல் நீ தாண்டி, கடைசி காதலும் நீ தான். யூஸ்வலாக எல்லாரும் சொல்ற டைலாக் தான், பட் இதுதான் உண்மை. உன்னை விட்டுட்டு வேற எங்கடி போக முடியும்? என்ன கண்ணாலே மயக்கினவ நீ, உன்னை விட்டுட்டு வேற பொண்ணுகிட்ட போக முடியும்?
போக முடியாது, நான் போகவும் விட மாட்டேன்.
அதானே, நீ தான் என்னோட ராட்சசியாச்சே.
அதனால கொஞ்சம் பயமா தாண்டா இருக்கு.
எதுக்கு பயப்படணும்?
ஏன்னா உன் ஃபேமிலியோட என் ஃபேமிலியை கம்பேர் பண்ணும்போது நாங்கள் மிடில் கிளாஸ், நீங்கள் ஹை கிளாஸ். ஸோ அதனால உங்கள் அம்மா ஒத்துப்பாங்களான்னு ஒரு பயம்.
அதை பற்றிலாம் நீ எதுவுமே கவலைப்பட வேணாம். இன்னும் நிறையா டேஸ் இருக்குது நமக்கு. நிறையா டேஸ்ன்னு சொல்கிறத விட நிறைய இயர்ஸ் இருக்குது. முதல்ல அண்ணாவுக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் ஆகணும், அதுக்கே இவ்வளோ ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் சமாளித்து தாண்டி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு டூ இயர்ஸ் போக நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி நான் ஒரு போலீஸ் ஆகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். உனக்கு தெரியும்ல?
ம் தெரியுமே சார், நீ வருங்கால ஐபிஎஸ்ல.
ஸோ அதனால கல்யாணத்தெல்லாம் பற்றி இப்போவே கவலைப்படாத, நிறைய வருஷம் இருக்குது, அப்புறமா கவலைப்பட்டுக்கலாம்.
ம் சரிடா.
பேராசை வேறொன்றும் இல்லை, சொன்னதை செய்தாலே நிகரேதும் இல்லை. இறைவனாய் தந்த இறைவியே, இருளினில் காணும் ஓவியம் நீயே.
எப்படி இந்த ஐடியாலாம் தோணுது உனக்கு?
அதெல்லாம் அப்படிதான்
ஏ வேற லெவல் டி. போட்டில் நம்ம ரெண்டு பேரும் இப்படி போகிறது ஹாப்பியாக இருக்குல்ல?
ஹாப்பியாக தான் இருக்குது. இதெல்லாம் நைட் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் நைட் பண்ண டைம் இல்லைடா, எக்ஸாம்ஸ் இருந்தனால. அதனால தான் நாங்கள் இந்த டைமில் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
ஏ போடி, நான் யோசிச்சதை விட எவ்வளோ அழகா யோசிச்சிருக்க. போடி,
உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குடி. இந்த கிஃப்டெல்லாம் விட ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் சாரியில வேற லெவல்.
தேவதை கதை கேட்ட போதெல்லாம் நிஜமென்று நினைக்கவில்லை. நேரில் உன்னையே பார்த்த பின்பு நான்.
இந்த காதல் ரொம்ப அழகா இருக்குல்லடி. நம்ம பிறக்கும் போதே நம்ம கூடவே நம்ம காதலும் பிறந்திருக்கு, பாத்தியா?
ம் ஆமாடா, நீ சொல்கிற மாதிரி நம்ம காதல் மேலே எனக்கே பொறாம வருது, அந்த அளவுக்கு அழகா இருக்கு.
நோ நோ நோ, நம்ம கண்ணே பற்று போல இருக்கு, சுத்தி போட்டுருவோம்.
கண்டிப்பா
ஏண்டி இவ்வளோ அழகா இருக்க?
எல்லாம் உனக்காக, உனக்காக மட்டும்.
பா வேற லெவல் டி.
ம்
அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் இருக்கிறது.
அங்கு பட்டு சீலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது.
ஜாதி மல்லி பூவே தங்க வெண்ணிலாவே, மோகம் தீரவே மெதுவா மெதுவாய் தொடலாம். மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே.
அம்மம்மா உந்தன் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே.
சின்ன சின்ன ஊடல்களும் சின்ன சின்ன மோதல்களும் உள்ளுக்குள்ளே வந்து வந்து போகும்.
அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடி மயங்கி மடியினில் பூக்கவா. அம்மாடி அம்மாடி நீ தொடங்க தொலைந்திடவா, இழந்ததை மீட்கவா, இரவலம் கேட்கவா.
எம்பிட்டு இருக்குது ஆசை ஓ மேல அத காட்ட போறேன்.
அம்பிட்டு அழகையும் நீங்க தாலாட்ட கொடியேத்த வார,
உள்ளத்தை கொடுத்தவ ஏங்கும் போது உம்மன்னு இருக்கிறே.
செல்லத்தை எடுத்துக்க கேட்க வேணா அம்மம்மா சத்திரியே.
தாவணி நழுவினார் இதயமும் நழுவுதே.
அசந்தது முன்விழி அழகினை திருடுதே,
முத்தங்களின் ஓசைகளே பூஜை மணியானதே.
செவ்விதழின் நீரங்களே தீர்த்தம் என்று தோணுதே.
கால நேரம் என்பது காதலில் இல்லையா?
காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா?
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
You are the best part of my life. நில்லென்று நீ சொன்னால் என் காலம் நகராதே, நீ சூடும் பூவெல்லாம் ஒருபோதும் முதிராதே.